பிறந்த நாள் பிறந்த நாளுன்னு பிறந்த நாளும் முடிஞ்சு இன்னையோட சரவணாக்கு 28 வயசு. அவனில இருந்து ஒரு வயசு தான் இளமை. ஆமா பாத்தீங்களா, நாள் போனதே தெரியல. 28 வயசு ஆயாச்சு சரவணாக்கு. இந்த வருஷம் மாறி கல்யாணம் முடிஞ்சிரும். அடுத்த வருஷம் அவனுக்கு 29 வயசு பிறக்கவும் 3 மாசத்துக்குள்ள கல்யாணத்தை முடிச்சிடணும். 30 வயசு வரை போயிடக்கூடாது. 29ல கல்யாணம் முடிச்சிடணும். இதே அதிகம் தான்.
போ அப்பத்தா, மொத அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சு மருமகனோ மருமகளோ வரட்டு, அதுல எடுத்து கொஞ்சம் விளையாடணும், எவ்வளவோ இருக்கு. அதுக்கடையில எனக்கு கல்யாணமா என்ன அப்பத்தா? போ அப்பத்தா, அடுத்த பூமாரிக்கு பார்க்கணும். அண்ணனுக்கு முடிஞ்சு ஒரு வருஷத்துல பூமாரிக்கு கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதுதான். வயசு போயிட்டே இருக்குல்ல.
எனக்கு இப்பமா கல்யாணம் வேண்டாம். நான் இப்ப படிக்க போறப்ப எனக்கு படிச்சு முடிஞ்சு நல்ல ஒரு வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்.
என்னது கல்யாணம் வேண்டாமா? செவுல பேத்துருவேன், ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கோ. ஏதோ படிக்கணும்னு ஆசைப்படுதே அண்ணனும் சப்போர்ட் பண்ணுதேன்னா பேசாம இருக்கேன். அதுக்கிட்ட கல்யாணம் வேண்டாம் காட்சி வேண்டாம்னு நடக்குது வேற. என்ன இந்த புள்ள பேசுறது ஒண்ணும் சரியில்லை, அவ பேசுறதுக்கெல்லாம் ஆமான் தம்பி போட்டுட்டு இருக்க, பாத்துக்கோ.
சும்மா இரு என்ன, அவ இப்ப என்ன சொன்னா படிக்கணும் தானே சொல்லிட்டு இருக்கா. விடு, அதெல்லாம் கல்யாணம் நடக்கும்போது பாத்துக்கலாம். இப்ப என்ன அவசரம் கல்யாணத்துக்கு?
என்னது என்ன அவசரமா? உன் தங்கச்சி எப்படி வயசு தெரியுமா? 19 வயசு ஆகுது. இன்னும் 2 வருஷத்துக்குள்ள கல்யாணம் முடிக்கணும், 21 வயசுக்குள்ள. இல்லைன்னா 25 வயசுல இவ்வளவு கல்யாணம் முடியறதுக்கு பாக்கியம் இருக்குன்னு ஜோசியர் அன்னைக்கே சொல்லிட்டாரு.
அதான் நீ 2 வருஷம் இருக்கலாமா? அதுதானே அவளும் சொல்லுதா படிச்சு முடிக்கணும்னு. இப்ப ஃபர்ஸ்ட் இயர், இனியும் 2 வருஷத்துல செகண்ட் இயர் தேர்ட் இயர் முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் கரெக்டா இருக்கும் கல்யாணம் முடிக்கிறதுக்கு.
அப்படி சொல்லுனே. எப்ப பாரு படிக்காத படிக்காத. நீ படிக்காம இருந்ததுனாலதான் இந்த வேலை பார்த்துட்டு இருக்க. படிச்சிருந்தா ஏதாவது வேலைக்கு போயிருக்க மாட்டே.
ஆமா, படிச்சவங்க எல்லாம் சில்லா கலெக்டர் ஆகி ஊர்ல இருக்காங்களாம். போ அங்கிட்டு படிப்பு படிப்புன்ட்டு படிச்சவங்க எம்புட்டு வேறு வேலை இல்லாம விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரியாது படிப்பு படிப்புன்னு. இவ படிச்சுதான் இவ்வளவு கலெக்டருக்கு இருந்த கூப்பிட்டு இருக்காங்க. போடி எங்கிட்டு ஏதோ சொல்லுதியேன்னு அண்ணன் படிக்க வைக்கி அம்புட்டுதியான். ரொம்ப கலெக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும் என்ஜினியர் ஆகணும் சொன்னீங்க பல்ல பேத்து கையில தந்து போடுவேன். மாப்பிள்ளைய பார்க்க ஆரம்பிக்க வேண்டியதான் இன்னும் 6 மாசத்துல.
அப்படி சொல்லுடா சரவணா, படிப்பு படிப்புன்னுட்டு. இவ வயசுல எல்லாம் நான் 2 புள்ள எனக்கு. இவ வயசுல இவ என்னவோ துள்ளிக்கிட்டு திரியுதா, கல்யாணம் வேண்டாம் படிப்பு போதுன்ட்டு திரியுதா வேலை இல்லாம.
அப்பதா படிக்கட்டு, அப்பதா படிக்கட்டு. படிக்கிறதுனால இப்ப என்ன குறைஞ்சு போச்சு? படிக்கிறதுனா ஆசைப்படுதா, வேற எதுக்கும் ஆசைப்படுலையே. பாவம், நம்ம மாப்பிள்ளை பார்க்க நம்ம பாத்துக்கிட்டே இருப்போம். நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிட்டுனா அவர்கிட்டே சொல்லுவோம், தங்கச்சி படிச்சிட்டு இருக்கா, 2 வருஷத்துல படிப்பு முடிஞ்சிருக்கியா, அதுக்கப்புறம் கல்யாணத்தை முடிச்சாருன்னு சொல்லுவோம். இல்லையா கல்யாணத்தை முடிச்சுட்டு படிக்க வைக்கணும் அவங்க ஆசைப்பட்டனா அப்படியே நடக்கட்டு, வேண்டாம் இருக்கு. கல்யாணங்கிறது நம்ம கையில இல்ல அப்பத்தா, கடவுள் போட்டிருப்பாரு. அந்த நேரம் யார் வந்தாலும் தடுக்காது, அது கண்டிப்பா நடந்தா ஆகும். எனக்கு கல்யாணம் முடிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தோம் நம்ம, இல்ல நம்ம தரகத்தை சொல்லி வச்சிருந்தோமா? எதுவும் கிடையாது. திடீர்னு என்னைக்கோ அவர் பாட்டு யாரோ சொல்லிவிட்ட மாதிரி வந்தாரு, சொன்னாரு, நீங்க தான் சொன்னீங்க, பொண்ணை போய் பார்த்தோம் பிடிச்சிருச்சு, அவங்களுக்கு குடும்பத்துக்கு நம்மள பிடிச்சிருச்சு, அப்படிதான் இவ்வளவுதான். இதுதான் கல்யாண விஷயம் சொல்லுது.
நீ சொன்னது என்னமோ எனக்கு சரியாதான் படுதுனே. மாப்பிள்ளையும் பார்க்க ஆரம்பிப்போம். நல்ல மாப்பிள்ளையா இருந்துச்சுன்னா சொல்லுவோம் 2 வருஷத்துல படிப்பு முடிச்சிட்டு கல்யாணம் பண்ணி தரோன்னு. இல்ல நான் படிக்க வைக்கணும்னா தாராளமா அவங்க படிச்சு வச்சு வைக்கிட்டு நம்ம என்ன படிப்புக்குள்ள பணத்தை வேணா குடுத்துருவோம். அம்புட்டுதியா என்ன சொல்லுத?
ஏன் தான் கல்யாணம் கல்யாணம்னு பேசிட்டே இருக்கீங்களோ? ச்சே, எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லை. உனக்கு பிடிக்காதுடி, உனக்கு பிடிக்காது. உனக்கு என்னதான் பிடிக்கும்?
காலேஜுக்கு போற ஒழுங்கு மறுவாதையா போயிட்டு ஒழுங்கு மறுவாதையா வீட்டுக்கு வந்து சேரணும். பாத்துக்கோ, நம்ம குடும்பத்துல யாரும் காலேஜ் வர போனதில்ல. பொட்ட பிள்ளைகளு அண்ணன் தான் படிச்சிருக்கான். அதுக்கப்புறம் நீ தான் போற. படிச்சமா முடிச்சமா வீட்டுக்கு வந்தமான்னு இருக்கணும். அதை விட்டுக்கிட்டு அங்கிட்டு போனேன் இங்கிட்டு போனேன் அவங்கள பார்க்க போனேன்னு திரிஞ்ச என்னைய பத்தி உனக்கு தெரியல, அப்புறம் இருக்கு.
ஏன்டா எப்ப பாரு அவளை மிரட்டிக்கிட்டே இருக்க? விடு, படிக்க தானே போறா, பாத்துக்கலாம் விடு. மாப்பிள்ளை தானே பாக்கணும், பாரு. நீ பாட்டு பாரு, காகர்கிட்ட குடுப்பியோ இல்ல ஃப்ரெண்டுகிட்ட குடுப்பியோ எப்படியோ குடுத்து பாரு, நல்லதா இருந்தா செய்வோம். அவ அது வரைக்கும் படிக்கட்டு, படிக்கிறதுல எந்த தப்பும் இல்லடா சரவணா.
சரி, அதை தூர விடுங்க. இந்த நிச்சயத்துக்கு மாமா சொல்லிட்டு போனாரு. இனியும் நிச்சயம் இனியும் ஒரு 5-6 நாள்ல நிச்சயம் இருக்கும். அதுக்கு பொண்ணுக்கு பட்டெல்லாம் எடுக்க வேணாம். இப்படியே எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருந்தா எப்படி?
ஆமையா, அதை பத்தி நானே பேசணும் தான் இருந்தேன். நீ அதே சொல்லணும் தான் இருந்தேன். சரி பிறந்த நாள்னு சொன்னீங்க, சரி பிறந்த நாள் முடியட்டு அப்புறம் பேசணும்னு இருந்தேன். எப்பா நீ 5 நாள்ல நிச்சயம் இருக்குல்ல, பொண்ணுக்கு பட்டு எடுக்கணும், எல்லாம் இப்ப இப்பவுமே எடுத்தாதானே பிளவுஸ் தச்சு தருவாங்க.
ஆமாமா, நீங்க சொல்றது சரிதான். அந்த விஷயத்தை நான் மறந்தே போனேனே. துணி நம்ம தான் எடுக்கணும்னு, நம்ம தான் எடுக்கணும்னு. சரி, உங்களுக்கு நல்ல துணியா உங்களுக்கு முதல்ல எடுங்க, அப்பத்தாக்கு எடுங்க, தம்பிக்கும் எடுங்க, தங்கச்சிக்கும் எடுங்க, அப்புறம் பொண்ணுக்கும் நல்ல பட்டா எடுங்க.
நல்ல நாள் பார்த்தா ஐயா போகணும். இன்னும் 5 நாள் தான் இருக்கு நிச்சயத்துக்கு. நாளைக்கு நல்ல நாள் தான். நாளைக்கு சாயந்தரம் வேணா போய் எடுக்க போமா?
நான் இருக்குமா, நீங்கெல்லாம் போய் எடுத்துட்டு வாங்க.
அட நீ வரணும்லடா. உன் பொண்டாட்டி எடுக்கக்கூடிய துணியை என்ன கலரு அது கலருன்னு பார்க்க வேணாம், எங்களை அனுப்பிட்டு இருக்க. எனக்கு என்னது தெரியும்? பூமாரினா இந்த இப்போ உள்ளது தக்கன எடுப்பா. எனக்கு மட்டும் அவ்வளவு விவரம் கிடையாது. எனக்கு கொடுக்க மாதிரினா நான் எடுப்பேன். இப்போ உள்ள பிள்ளைகளு ரக ரகமாலாம் கொடுக்குது. நீ வா, எல்லாரும் சேர்ந்தே போவோமே, சாயந்தரம் தானே.
ஆமாண்ணே, ஆமா, அன்னைக்கு நீ தானே துணி எடுக்கணும். எங்களா போக சொல்ற? நீ வா, நம்ம போய் ஒரு எட்டு துணி பார்த்து நல்லதா எடுத்துட்டு வருவோம். இவங்கள்ட்ட சொன்னா அவங்களுக்கு அவங்க உடுக்க மாதிரி எடுத்துட்டு வருவாங்க. ரெண்டாவது போய் மறுபடியும் போய் மாத்தணும், ரெண்டா அபசகுணம்னு சொல்லுவாங்க. அது எதுக்கு, நம்மளே ஒரு ரெடியா போய் எடுத்துட்டு வந்துருவோம். வானே, 5 பேரும் சேர்ந்து போய் எடுத்துட்டு வருவோம். என்ன அப்பத்தா போமா?
நான்லாம் வரலையா, நீங்க போயிட்டு வாங்க. எனக்கு என்ன தெரியும், நீங்க போய் எடுத்துட்டு வாங்கன்னு நான் வீட்டுல இருக்கேன்.
அம்மா, இன்னைக்கு சாப்பாடு மத்தியானமே சொல்ல நினைச்சேன், சூப்பரா இருந்து. கல்யாண வீட்டுல சாப்பிட்ட மாதிரி இருந்து. பாயசம்னா எப்பா குடிச்சே எவ்வளவு நாள் ஆச்சு. ருசினா ருசி அப்படி இருந்து. பாயசம் அன்னைக்கு கூட ஒரு கல்யாண வீட்டுக்கு போனேன், வச்சாக தொடவே இல்லை. நமக்கு என்ன வந்து இனிப்பே சேர மாட்டுக்கு, அப்பா மாரி இனிப்பே நான் எடுக்கிறது இல்ல. நல்லா இருந்துமா. ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்டனால என்னவோ தெரியல, ரொம்ப அமுதமா இருந்துச்சு.
சரி பூமாரி, அப்ப நாளை காலேஜ் போயிட்டு சீக்கிரம் வந்துருவேல? நாளைக்கு தான் காலேஜ் போகணும். நாளைக்கு இல்லம்மா, இன்னைக்குதான் அட்மிஷனே போட்டிருக்கு. அதான் நாளைக்கே போக முடியுமா? இப்ப இல்ல. அவங்க அப்படின்னா எதுனாலும் சொல்லுவாங்களாம். அண்ணனுக்கு போன்ல மெசேஜ் வரும்னு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு போனா போதும். நாளைக்கு நான் வருவேன், நம்ம போலாம்.
அண்ணே அண்ணே, நாளைக்கு போறோம்ல துணி எடுக்க, எனக்கு கொஞ்சம் சுடிதாரும் எடுத்தானே. என் சுடிதாரே இல்ல, நல்ல சுடிதாரே. காலேஜுக்கு இன்னைக்கு பார்த்தோம்ல, எல்லா பிள்ளைகளும் எப்படி போட்டிருக்கு துணியெல்லாம். நான் இப்படி பாவாடை தவனோடையே போக முடியாதுண்ணே. எனக்கு ஒரு 5 செட்டு சுடிதார் எடுத்து கொடுனே.
ஆமா, நான் நினைச்சேன் பூமாரி, நல்ல வேளை நீ ஏன் ஞாபகப்படுத்தின. சரி, நாளைக்கு போற இல்ல, அம்மா கூட போய் உனக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோ, சரியா? 5 இல்ல ஒரு 10 சுடிதாரா எடுத்துக்கோ. என்ன வேணும்ல டெய்லி காலேஜுக்கு போடுறதுக்கு.
என்ன 5 10ன்னு அவதான் சொல்லுதானே, உனக்கு அறிவு இல்லையா? இருக்கிற துணியை உடுத்துட்டு போனா போதும். ஏன் இதெல்லாம் இப்ப எடுத்த துணி தானே? தாவணி நான் உடுத்தா காலேஜ்ல ஏத்த மாட்டேன்னு சொல்லுதாங்க. இது போதும், அடக்கமா இருக்கும். இதுதான் துணி, இதை உடுத்திட்டு போனா போதும். சுடிதாரு சுடிதாரு நீ நாளைக்கு சொல்லுவா ஜீன்ஸ் பேண்ட் போட்டுட்டு போகணும்னு, அதுக்கும் எடுத்து குடுப்பியோ? சரியா சொன்ன காமாட்சி, இவ்வளவு முதல் காலேஜுக்கு அனுப்புறதுக்கே எனக்கு விருப்பம் இல்ல. அதுல துணி வேற, சுடிதார் எடுக்கேன் பேண்ட் துணி எடுக்கேன்னு. உள்ளதை உடுத்துட்டு போனா போதும். ஒரே செலவுதான், மாறிக்கும் செலவனாக்கும். அப்பத்தா நீ வாயை மூடிட்டு கொஞ்சம் பேசாம ஈரி. எனக்கு 5 சுடிதார் போதும். அண்ணன் 10 சுடிதார் எடுத்துக்கோன்னா நான் என்ன 10 சுடிதாருமா எடுக்க போறேன்? எனக்கு என்ன வீட்டு நிலைமை தெரியாமையா இருக்கேன்? 5 தான் எடுப்பேன். யாருக்குமே என்கிட்ட 2 இருக்குல்ல, போதும். ஏழையும் மாத்தி மாத்தி போட்டு தாவணி பாவாடையே உடுத்துக்கிடுவேன். சரி, இங்க இருந்து பேசிட்டே இருந்தா என்னையே ஏதாவது வந்துகிட்டே இருப்பீங்க. நீங்களும் சரவண அண்ணனும் சேர்ந்துக்கிடுவீங்க. நான் போறேன். ஒண்ணு சொல்லது பொறுக்காது, அப்படியே உங்க அப்பன மாதிரியே கோபத்துல. என்ன?
ஆமா, அப்பா மாதிரி எங்கிட்டும் போயிடக்கூடாது இல்ல, அவன் அவளை அப்பப்போ தட்டி வைக்கிறேன்.
டேய், என்னத்துல சொல்லிட்டே இருக்க? நம்ம தங்கச்சியே முதல்ல நம்ம நம்பணும்டா. காலேஜ் படிக்க தான் போறா, வேற எதுக்கும் போகல. சும்மா சிலு சிலுன்னு அந்த பிள்ளை ஏதாவது வந்துகிட்டே இருக்காத சரவணா.
என்ன அதுக்கு சொல்லலனே, பொம்பளை பிள்ளை இல்ல, கைக்குள்ளே இருக்கிறது தான் நல்லது பத்துக்கோ, அதுக்குதான் சொல்லுவேன், வேற எதுவும் இல்லனே.
சரி சரவணா மாறி போய் படுங்க, நேரம் இல்ல, மணி 11 ஆயாச்சு, போய் படுங்க. நாளைக்கு வேலையை முடிச்சுட்டு சீக்கிரம் வாங்க, போய் எல்லாரும் துணி எடுப்போம். என்ன? ஆமையா, எனக்கும் கண்ணசந்தாப்புல வருது, போய் படுக்க போறேன். நீங்களும் போய் படுங்க. என்ன?
அண்ணன்ட மாமா சொன்னதை சொல்லுவோமா இல்ல வேண்டாமா? இல்ல இல்ல சொல்லிடணும். அப்புறம் நாளை பின்ன அண்ணன்ட கேட்டாருன்னா அண்ணன் நம்மள தப்பா எடுத்துக்கிட மாட்டாரு. அதுவும் நம்ம பொறாமப்படுதோம்னு நினைப்பாங்க பொண்ணு வீட்டுல. எதுக்கு அண்ணன்ட சொல்லிடுவோம், அண்ணனா பார்த்து எதுவும் சொல்லட்டு.
என்னடா உனக்குள்ளேயே பேசிட்டு இருக்க, என்ன சொல்லு?
இல்லனே, காலையில மாமா நிச்சயத்துக்கு சொல்ல வந்தாரு.
ஆமா தெரியுமே, அம்மா சொல்லுச்சு.
இல்லனே, மாமா வீடெல்லாம் கொண்டு காமிச்சோமா, வீடெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்து. இப்போ கிச்சன் எல்லாமே பார்த்தாரு, நல்லா இருக்குன்னாரு. அப்ப சொன்னாரு, இப்போ எல்லாரும் இந்த மாடலார் கிச்சனா மாடல் கிச்சனா என்னவோ சொல்லுவாங்க, அந்த கிச்சனு தான் அவ மகளுக்கு பிடிக்கும். எங்க வீட்டுல இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வச்சோம் என் மகளுக்கு ஆசைக்கு வேண்டி. அதான் இங்கேயும் நீங்க அந்த மாதிரி வைங்க தம்பி, அதுக்கு எவ்வளவு துட்டு ஆகுமோ நான் தாரேன்னு சொன்னாரு. அப்ப நான் சொன்னேன், நான் சொல்றதுக்கு எதுவும் இல்ல, அண்ணன்ட சொல்லுதேன், அண்ணன் செய்வாரு அப்படின்னு சொன்னேன்.
என்னது, என்ன சொன்னாரு சொன்ன? என்ன சொல்லு.
இல்லனே, இப்போ இந்த ஆசைப்படுறதுல எல்லாரும் இந்த நம்ம அதானே இந்த அடுக்களை எல்லாம் கலர் கலர் டப்பாவும் கிப்பாவும் அட்டைப்பட்டியும் ஒட்டி வச்சிருப்பாங்களே, கலர் கலரா இருக்குமே, அந்த மாதிரி மாடலர் கிச்சனு வைக்க சொன்னாரு. ரூபா தாரேன்னாரு, அதான் சொன்னேன் உன்கிட்ட.
என்ன நம்மள பக்கத்தவரு நினைச்சிட்டாரோ என்னமோ. என்ன அவர் என்ன சொல்லணும்? ஏ இப்படி அம்மா பொண்ணுக்கு பண்ணா பிடிக்கும், நீங்க கெட்டதே கெட்டதையே அந்த மாதிரி கிச்சனை வைங்க அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. அது என்ன துட்டு தரேன்னு சொல்லுது? நம்ம என்ன அவர்கிட்ட துட்டு வாங்கி வீடு கட்டணும் இருக்கும்? இதெல்லாம் நல்லா இல்லையே பேச்செல்லாம்.
சரிண்ணே விடுனே, இதுக்கெல்லாம் ஏனே கோவப்படுத? அன்னைக்கு பிடிக்கும் போல, அது அவருக்கு மகளுக்கு பிடிக்கும்னு ஆசைப்பட்டு சொல்லியிருக்காரு. அம்புட்டுதியான் என்ன இப்ப துட்டு தரேன்னு தானே சொல்லியிருக்காரு. ஒரு இடத்துலயும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அவர் சப்போர்ட் பண்ணி தானே சொல்லுவாரு. அதுக்கு ஏன் கோவப்படுத? கோவப்படாதனே.
என்ன சரவணா என்ன பேசுற கிறுக்குத்தனமாட்டு? ஏன் அவங்க என்ன சொல்லணும், எப்படி சொல்லணும்? என் மவளுக்கு அப்படி இருந்தா பிடிக்கும், அப்படி கெட்டுங்க ஏன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு துட்டு தரேன் கெட்டுனா அது நல்லா இல்ல பேச்சு.
நம்ம யோசிக்கிற மாதிரிதான் அண்ணனும் யோசிக்குது. சரி, எதையாவது பேசி அண்ணனை சமாதானப்படுத்திட வேண்டியதுதான். விடுனே, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? நாட்டுல என்னென்னலாமோ பிரச்சனை நடக்கு, இதோ ஒரு பிரச்சனையாட்டும். உடனே பாத்துக்கலாம். அவங்க அவங்க பொண்ணு மேல அம்பிட்டு பாசம் வச்சிருக்காரு, அதான் சொல்லுதாரு. சும்மா யாரும் கொடுப்பாங்களா? பொண்ணு எங்க கொடுக்கறதுனால சொல்லுதாரு. இப்ப சும்மா நீ வீடு கட்டணும்னு பாத்துக்கிட்டு இந்த வீடு நல்லா இருக்கு சுட்டு தரேன் அப்படி கட்டுன்னு சொல்லுவாங்களா? இல்ல இல்ல, அண்ணிங்க வரப்போது அதுக்காக அவங்க தானே இருந்து கிச்சனை பராமரிக்க போறாங்க, அதுக்காக அப்படி இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொன்னாரு. அதுல ஒண்ணும் தப்பு இல்லனே, இதெல்லாம் தப்பா எடுத்துக்காதனே.
இல்ல சரவணா, அவர் பேசுனது தப்புதான். நீ என்னெல்லாமோ சொல்லி என்ன சமாளிக்க. சரி பாத்துக்கலாம், இன்னும் என்னமா சொல்லிட்டு அப்ப சொல்லி விட்டுருந்தேன்.
சரி விடுனே விடுனே, போனே இப்ப படுனே. நாளைக்கு துணி எடுக்க போகணும்ல, அன்னைக்கு போனதா போட்டு கேளு, என்ன கலர் பட்டு வேணும் என்ன ஏதுன்னு கேளு. என்ன
ஏன் இதெல்லாம் கேட்டுதான் செய்யணுமா என்ன? நமக்கு பிடிச்சதான் நம்ம எடுக்கணும். பொதுவா பச்சையோ சோப்போ தானே எடுப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம எடுத்து கொடுக்கணும் அவசியம் இல்லடா. நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுதான் அவங்க கட்டணும்.
என்னன்னே போட்டு பேசிட்டு இருக்க, இன்னும் பழங்காலத்திலேயே இருக்கியப்போ.
சரி சரிடா, நாளைக்கு என்ன கேட்டு துணி எடுக்கலாம். நீ சொல்றது சரிதான், அவங்க தானே கட்ட போறாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தானே துணி எடுக்கணும். சரி நான் போய் தூங்குறேன், நீயும் வந்து விட்டதை பாத்துட்டு இருக்காம சீக்கிரம் தூங்கு.
எப்பா அண்ணனை ஏதோ சமாதானப்படுத்தியாச்சு. அவர் பேசுனது என்னமோ தப்பு தானே, அப்படிலாம் பேசலாமா? ஒரு பொண்ணு கொடுக்கூடிய வீட்டுல என்ன பேசுறாரு? சே, இன்னைக்கு நமக்கு பிறந்த நாள், இந்த பொண்ணி வந்து வாழ்த்துக்கள் சொல்லலையேன்னா கொஞ்சம் வருத்தமா இருக்கு. <laughs> பைக் வேற வாங்கி கொடுத்தாச்சு அண்ணே, இன்னும் ஊரே சுத்தலாம் நல்ல. ஆனாலும் இந்த கழுதை ஒரு வார்த்தை நம்மகிட்ட சொல்லல பாரு. இருக்கட்டும், இன்னும் பாப்போம்ல, அப்ப இருக்கு அவளுக்கு. நம்ம பிறந்தாலும் பொண்ணிக்கு தெரியுமே, அவ தானே வருஷம் வருஷம் நம்ம வாழ்த்துக்கள் சொல்லுவா. இன்னைக்கு எங்க போனா இன்னும் காணும். கழுத நாளைக்கு பாத்துக்கிட்டு அப்புறம் இருக்கு. இருந்தாலும் அண்ணனுக்கு மாமனார் கொஞ்சம் ரகடுதான் போல, பார்த்துட்டு தான் அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும். நம்மள மாதிரியே எல்லாத்தையும் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்.
சரவணா வாடா, நேரம் இருக்குல்ல, என்ன தெரிஞ்சு யோசிச்சுட்டு இருக்க, சீக்கிரம் வா.
அதோ வரனே வரேன். அண்ணனுக்கு தான் நம்ம மேல எம்புட்டு பாசம். பாவம் பைக்கெல்லாம் வாங்கி தந்து இன்னைக்கு நமக்கு தான் அண்ணனாவுக்கு ஒன்னும் செய்யறதுக்கு வழி இல்ல. சரி, இப்ப முடியாட்டாலும் இனியோட காலத்துல செய்யதானே போறோம், அப்ப பாத்துக்கலாம்.